தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அடுத்த போட்டியாளர்கள் தர்மபுரி மாவட்டம் ரஃபிக் அமீர்ஜான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் வந்து அமீர்ஜான். நான் பாலக்கோடு கிளையில் பொருளாளராக இருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தருமபுரி மாவட்டம் அரூர் கிளையில்.
எல்லா கேள்விகள் உள்ள போயிடுவோமா?
இன்ஷால்லா தயாராக இருக்கும்.
பதில் சொல்ல தயாராக இருக்கீங்க? ஆ சரி, முதல் சுற்று முதல் கேள்வி.
இன்ஷால்லா
ஆ போயிடுவோமா?
இன்ஷால்லா.
கம்ப்யூட்டர் ஜி, பயணம் என்பது வேதனையின் எத்தனை பங்குகளாகும்? கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேதனையின் பத்து பங்கு, பி வேதனையின் இரண்டு பங்கு, சி வேதனையின் ஐந்து பங்கு, டி வேதனையின் ஒரு பங்கு.
ஆப்ஷன் டி வேதனையில் ஒரு பங்கு.
ஆப்ஷன் டி வேதனையின் ஒரு பங்கு. ரெண்டு பங்கோ ஐந்து பங்கோ பத்து பங்கோ இல்லை, ஒரு பங்கு.
இன்ஷால்லா உறுதியாக கண்டிப்பாக.
லாக் பண்ணிடுவோமா? கண்டிப்பாக. கம்ப்யூட்டர் ஜி, வேதனையின் ஒரு பங்கு. பயணம் வேதனையின் ஒரு பங்காகும். புகாரில் மூவாயிரத்தி ஒன்று. முதல் கேள்விக்கான பரிசு சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ரெண்டு பத்திரிகையுடைய ஒரு வருட சந்தா உங்களுக்கு பரிசாக கிடைக்கிது. ஓகேங்களா?
ஓகே, கண்டிப்பாக
இப்போ அடுத்த கேள்விக்கு போவோமா? முதல் பரிசு இதோட நிறுத்தலாம்னு ஐடியா பண்ணுறீங்களா?
தொடரலாம்.
உள்ள தொடர்றீங்க. சரி. கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்குபவர்களுக்கு உதாரணம் என்ன? ஏ பன்றி, பி நாய், சி பூனை, டி கழுதை.
ஆப்ஷன் பி நாய்.
ஆப்ஷன் பி நாய். பூனையோ பன்றியோ கழுதையோ இல்லைன்றீங்க. சரி, கம்ப்யூட்டர் ஜி நாய். நிறைய படிச்சிருக்கீங்க அப்போ.
ஆமாம், கண்டிப்பாக ஓரளவு.
சரியான பதில்களை தொடர்ச்சியாக சொல்லியிருக்கீங்க. இது வந்து ரியாது சாலியின் ஹதீஸ் கிதாபு உங்களுக்கு பரிசாக கிடைக்கிது.
இன்ஷால்லா
அடுத்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா TNTJ பப்ளிகேஷனுடைய ஒரு கிஃப்ட் பேக், புத்தகங்கள் உள்ள ஒரு கிஃப்ட் பேக் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா?
கண்டிப்பாக.
தன் அன்பளிப்பை திரும்ப பெறுபவன் தன் வாந்தியை தானே திரும்ப தின்கின்ற நாயை போன்றவன் என்று கூறினார்கள். புகாரில் மூவாயிரத்தி மூணாவது செய்தி. அடுத்த கேள்வி, நபிகளாரின் விவரங்களை மக்காவிற்கு எடுத்துச் சென்ற பெண்ணை பிடித்து வருமாறு யாரை நபிகளார் அனுப்பினார்கள்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபு உபைத் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆப்ஷன் சி அலி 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 அல்லாஹ் அன்ஹு, மிக்தாத் அலி அல்லாஹ் அன்ஹு, ஜுபைர் அலி அல்லாஹ் அன்ஹு.
ஆப்ஷன் சி அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஒரு வார்த்தை கேட்டுருவோமா?
கண்டிப்பாக
ரெண்டு பேரும் மசோலா பண்ணி தான் சொல்லியிருக்கீங்க பதிலை.
இன்ஷா அல்லாஹ் உறுதியாக இருக்கும்.
ஓகே, கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லி TNTJ பப்ளிகேஷன் வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் உங்களுக்கு பரிசாக கிடைக்கிறது. அடுத்து நாலாவது கேள்வி குரான் தர்ஜுமா. நாலாவது கேள்விக்கு போயிடுவோமா? ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் ஆதாரத்தை பார்த்துட்டு போயிடுவோம். அலி அலி அல்லாஹான் அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் ஜுபைர் அவர்களையும் மிக்தாத் அவர்களையும் நீங்கள் ரவுலத்து காக் எனும் இடம் வரை செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறாங்க. பெரிய செய்தியுடைய சுருக்கம் புகாரில் மூவாயிரத்தி ஏழாவது ஹதீஸ். அடுத்த கேள்வி, ரஃபிக் அமீர்ஜான் குழுவினர் முதல் சுற்றுடைய மூன்று கேள்விகளுக்கு பதிலளித்து இப்போ நான்காவது கேள்விக்கு வந்திருக்கிறாங்க. கைபர் போரில் யாரிடம் இஸ்லாமிய கொடியை நபிகளார் கொடுத்தார்கள்? ரொம்ப பிரகாசமாயிடுச்சு முகம், ரொம்ப ஈஸியான கேள்வி ஆயிடுச்சோ. ஏ அலி அலி அல்லாஹ் அன்கு, பி காலித் பின் வலீத் அலி அல்லாஹ் அன்கு, சி உஸ்மான் அலி அல்லாஹ் அன், டி சகல் பின் சாத் அலி அல்லாஹ் அன்கு.
ஏ ஏ அலி அலி இருந்துச்சுன்னா
யாரிடம் இஸ்லாம்
அலி அலி ஏ அலி அலி அலி.
ஏ அலி அலி அல்லாஹ் அன்கு கைபர் போருக்கு
ஆமாம்.
கன்ஃபார்மா? கைபர் போரில்
ஹைபர் ஹாலித் பின் வாலித் வராங்க. இல்லை இல்லை ம் ம்
இல்லை இல்லை, அந்த மூத்த தான் வரும்.
கைபர் போரில் யாரிடம் கொடுத்தாங்கன்றது கொஸ்டின். அலி அலி அல்லாஹ்னு சொல்றீங்க,
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ்
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்
கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ்.
கன்ஃபார்ம்.
ஆ, கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில் அலி அலி அல்லாஹ் அன்கு.
இன்ஷா அல்லாஹ்.
ஏன் வேற ஏதோ டிஸ்கஸ் பண்ணி வச்சுருந்தீங்களோ?
இல்லை இன்ஷா ஒன்று ஒரு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தோம், அதில்
சரி, ஆ அலி அலி அவர்களை அழைத்து வரச் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அலி அல்லாஹ் இரு கண்களிலும் தமது எச்சிலை உமிழ்ந்து அவர்களுக்காக வலி நீங்கிற துவா செய்தார்கள். உடனே அலி அலி அல்லாஹ் அவர்கள் அதற்கு முன் தமக்கு வலியே இருந்ததில்லை என்பது போன்று குணமடைந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அலி அல்லாஹ் அவர்களிடம் கொடியை கொடுத்தார்கள். அதிசுடைய நீண்ட ஒரு செய்தி புகாரில் மூவாயிரத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அடுத்து இப்போ முதல் சுற்று முடியுது, ரெண்டாவது சுற்றுக்குள்ளே போகிறோம். நம்ம குரான் தர்ஜுமா உங்களுக்கு இப்போ பரிசாக இருக்குது, அதை வாங்கிக்கிறீங்களா? அடுத்து தொடர்றீங்களா?
அடுத்த சுற்றுக்கு போகலாம்.
தொடர்றீங்க,
போகலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த
போகலாமா? சரி, இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி. ஓகேங்களா? தயாராக இருக்கீங்க?
போகலாம் இன்ஷா
நம்ம பகுதிகளில் இப்போது என்ன மாதிரியான எதிர்ப்புகளை எல்லாம் நம்ம சந்தித்தோம்? பாலக்கோடு பகுதின்றது வந்து ஆரம்ப காலங்களில் மிகப்பெரிய ஒரு நெரு
ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் தான் இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இப்போ உள்ள ஒரு காலகட்டம் வந்து மிகவும் வந்து dawha பணிகள் அதிகமான ஆன காரணத்தினால இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் இளைஞர்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் வந்து மார்க்கத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அல்லாஹ் அந்த ஞானத்தை கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாக வந்து கொஞ்சம் இளைஞர்களெல்லாம் வந்து கொஞ்சம் விரைந்து வந்து ஜமாத்தை நோக்கி வராங்க, குர்ஆன் ஹதீஸை நோக்கி வராங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆரம்ப காலங்கள் கடுமையான நெருக்கடிகளில் சந்தித்த ஊரில் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கிளையும் ஒரு கிளை. இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய அதில் அணிவகுத்து வருகிறார்கள் என்ற ஒரு நல்ல ஒரு கா விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் சுற்று முதல் கேள்வி பெறுவோமா?
இன்ஷா அல்லாஹ்.
மறுமையில் வழங்கப்படும் மொத்த பாவ ஏடுகள் எத்தனை? நூறு, நாற்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்பது, ஐம்பத்தி ஐந்து. இதில் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை தேர்ந்தெடுத்தால் நாலு ஆப்ஷன் உங்களுக்கு ரெண்டாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மறுமையில் வழங்கப்படும் மொத்த பாவையேடுகள் எத்தனை?
ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பது. கன்ஃபார்மா?
உறுதியா இன்ஷா அல்லாஹ்.
நிறைய நேரம் இருக்குது, அதுக்குள்ளே சொல்லிட்டீங்க, பரவாயில்லையா? கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணிடுவோமா?
கண்டிப்பாக
லாக் பண்ணிட்டோம்னா அப்புறம் திறக்க முடியாது, பெரிய குளோ பூட்டாக வாங்கி போட்டுடுவாங்க.
இல்லை இன்ஷா அல்லாஹ் உறுதியாக இருக்கும்.
உறுதியாக இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில். தொண்ணூற்றி ஒன்பது பாவையேடுகள் வழங்கப்படும். ஆதாரம் திருமிதியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தி. சரி, ரெண்டாவது கேள்விக்கு போயிடுவோமா? அடுத்த கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய் காசோலைக்கான கேள்வி. மறுமையில் வழங்கப்படும் பாவ ஏடுகளின் நீளம் எவ்வளவு தூரம்? ஒரு மைல் தூரம், ஒரு நாள் பயணிக்கும் தூரம், நூறு காலடி தூரம், பார்வை எவ்வளவு தூரம் செல்கிறதோ அவ்வளவு தூரம்.
ஆப்ஷன் டி, பார்வை எவ்வளவு தூரம் செல்கிறதோ அவ்வளவு தூரம்.
ஆப்ஷன் டி, பார்வை எவ்வளவு தூரம் செல்கிறதோ அவ்வளவு தூரம். சரியான பதிலை சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை பெறுகிறீர்கள். திருமீதியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா? ஒரே நிகழ்வுக்கு இரண்டு நபிமார்கள் தீர்ப்பளித்துள்ளார்கள். அவர்களின் பெயர் என்ன? தாவூத் நபி, சுலைமான் நபி, மூசா நபி, ஹாரூன் நபி, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இப்ராஹிம் நபி, லூத் நபி.
தாவூத் சுலைமான்
நல்ல டிஸ்கஷன் பண்ணி பதில சொல்லுங்கள்.
ஆப்ஷன் ஏ தாவூத் நபி சுலைமான் நபி.
ஆப்ஷன் ஏ தாவூத் நபி சுலைமான். கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆ, லாக் பண்ணிடலாம்.
லாக்
கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில். இரண்டு செற்று இரண்டாம் சுற்று முழுமையாக முடிவடையுது. மூவாயிரம் ரூபாய் பரிசுக்கான காசோலைகளை இது வரைக்கும் பெற்றிருக்கிறீங்க. அடுத்து மூன்றாவது சுற்று. ஒரு கூட்டத்தாரின் ஆடுகள் ஒரு விளைநிலத்தில் இரவில் மேய்ந்தபோது அது பற்றி தாவூதும் சுலைமானும் தீர்ப்பளித்ததை நினைவூட்டுவீராக. நாம் அவர்களின் தீர்ப்பை கண்காணிப்போராக இருந்தோம். அல் குர்ஆன் இருபத்தி ஓராவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனம். அடுத்து மூணாவது சுற்று. மூணாவது சுற்று கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் கொஸ்டின்லாம்.
இன்ஷா அல்லாஹ் படிப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
ம் எல்லாம் எல்லாத்துக்கும் தயாராக வந்திருக்கீங்க.
இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் தான் வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக ஓரளவு
சரி.
அல்லாஹ் உதவி செஞ்சார்.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர ஏனைய சகோதரர் அனைவருக்கும் முதல் பெயர் ஒன்றாக இருக்கும். அது என்ன? அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரவுஃப், அப்துல் ரஹீம்.
இருக்கும். ஆப்ஷன்
ऑप्शन उठा ले तो फिर भी पढ़ो कुछ होना नहीं तो कट करे तो यहाँ क्लोज कर ले
இதில் வேறு கேள்வி உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிற ஆப்ஷனும் இருக்குது.
कट कर लेंगे।
இன்ஷா அல்லாஹ் கட் பண்ணிக்கிறோம்.
கட் பண்ணிக்கிறீங்களா? ஆ சரி. இதில் என்ன பதிலை நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
இல்லை, இது சம்ம இது சம்மந்தமாக எதுவும் எங்களுக்கு தோணலை தோணலை நான் எதுவும் சொல்ல விட்டது இல்லை.
தோணலை. வேறு ஆப்ஷனும் இருந்துச்சு உங்களுக்கு. ஆனால் அடுத்த கொஸ்டினையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த கொஸ்டினை கட் பண்ணிட்டா கூட வேறு கொஸ்டின் தேர்ந்தெடுக்கிற ஆப்ஷனும் இருந்தது. அது வந்து உங்களுக்கு அடுத்த கேள்வியை தேர்ந்தெடுத்து இப்போ இதில் என்ன பதிலை நீங்கள் சொல்லுவீங்க கேட்டால்?
அப்துல் ரஹ்மானா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படின்னு
அப்துல் ரஹ்மான். நாலாயிரம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்கலாம் நீங்கள். மூணாயிரம் ரூபாய் காசோலைகளுக்கான பரிசை தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ரஃபிக், அமீர்ஜான் இருவரும் பெறுகிறார்கள். சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ரஃபிக், அமீர்ஜான் இருவரும் மூவாயிரம் ரூபாய்க்கான காசோலையை பரிசாக பெறுகிறார்கள்.
ஈரோடு மாவட்டம் முகமது இப்ராஹிம்.
ஈரோடு மாவட்டம் அர்ஷத், கோபி கிளை.
கோபிக்கிளை. என்ன வயசு உங்களுக்கு?
பதிமூணு.
பதிமூணு. போட்டியுடைய விதிமுறைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லிட்டாங்களா? சுற்றுக்குள்ளே போயிடுவோமா? முதல் சுற்று, முதல் கேள்வி.
போகலாம் இன்ஷா.
ஓகே. ஒருவர் பிறரால் இஸ்லாத்தை ஏற்பதால் அவருக்கு கிடைக்கும் நன்மைகள்.
ஒட்டக குட்டியை தர்மம் செய்தல், சிகப்பு ஒட்டகம் தர்மம் செய்தல், ஒட்டகம் தர்மம் செய்தல், ஆடு தர்மம் செய்தல். ஒருவர் ஒருத்தரை ஒட்டக குட்டியா, ஒட்டகமா, ஆடா?
பி சிகப்பு ஒட்டகம் தர்மம் செய்தல்.
பி சிகப்பு ஒட்டகம்.
சிகப்பு ஒட்டகம் தர்மம் செய்தல்.
ஒட்டக குட்டி இல்லை, ஆடு இல்லை.
ஆடு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மாக இன்ஷால்லா.
கான்ஃபிடென்ட்.
கன்ஃபார்மாக.
சரி, நம்ம எங்கே அவரை குழப்பிட போகிறோமோன்னு அவரை காப்பாற்றுறீங்க டீம் மெம்பரை. ஓகே, கம்ப்யூட்டர் ஜி, சிவப்பு ஒட்டகம் தர்மம் செய்வது சரியான பதில். புகாரில மூவாயிரத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு ஆண்டு சந்தாக்குரிய பரிசு. அதை வாங்கிக்கிறீங்களா இல்லை அடுத்த கேள்விக்கு போவோமா?
இல்லை, கண்டிப்பாக.
தொடருவோம். ஓகே, ரெண்டாவது கொஸ்டின். அடிமை பெண்ணுக்கு அழகிய முறையில் கல்வியும் ஒழுக்கமும் கற்பித்து அவளையே திருமணம் செய்து கொண்டவருக்கு கிடைக்கும் கூலி எவ்வளவு? ஏ இரண்டு தடவை கூலி வழங்கப்படும், பி நூறு மடங்கு கூலி வழங்கப்படும், சி ஒரு மடங்கு கூலி வழங்கப்படும், டி ஆயிரம் மடங்கு கூலி வழங்கப்படும். அடிமை பெண்ணுக்கு அழகிய முறையில் கல்வியும் ஒழுக்கமும் கற்பித்து அவளையே திருமணம் செய்து கொண்டவருக்கு கிடைக்கும் கூலி எவ்வளவு? Twenty, nineteen, eighteen, seventeen.
இரண்டு இரண்டு ஏ இரண்டு மடங்கு கூலி வழங்கப்படும்.
ஏ இரண்டு தடவை கூலி வழங்கப்படும்.
இரண்டு இரண்டு ஆ
ஏ கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணிடுவோமா?
பன்னிரெண்டு நிமிஷம்.
லாக் பண்ணிட்டாங்கன்னா திறக்கவே முடியாது. கம்ப்யூட்டர் ஜி இரண்டு தடவை கூலி வழங்கப்படும். சரியான பதிலை சொல்லி ஹதீஸ் புகாரில் மூவாயிரத்தி பதினொன்றாவது ஆதாரமாக போட்டிருக்காங்க. ரியாது சாலிஹின் ஹதீஸ் கிதாபை பரிசாக வாங்குறீங்க. ஓகேவா? அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா?
போகலாம் இன்ஷா.
போயிடுவோம். சரி, போர்க்களத்தில் யாரை கொல்லக்கூடாது? ஏ ஆப்ஷன் பெண்கள் முதியோர்கள், பி பெண்கள் குழந்தைகள், சி முதியோர்கள் குழந்தைகள், டி முதியோர்கள் மட்டும். Count down.
பெண்கள் குழந்தைகள்.
B
B பெண்கள் குழந்தைகள்.
D
B B
B B B
B பெண்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடாது.
பெண்கள் குழந்தைகள்.
கன்ஃபார்ம் அது?
confirm ஆயிடுச்சு.
வயசானவங்க, குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள், முதியோர்கள் இது இல்லை, பெண்கள் குழந்தைகள்.
இல்லை, போர்க்காலத்தில்
பி பெண்கள் குழந்தைகள்.
ஓகேவா? கம்ப்யூட்டர்கிட்ட கேட்டுருவோமா?
ஆ.
கம்ப்யூட்டர் ஜி, பெண்கள் குழந்தைகள் சரியான பதிலை சொல்லி TNTJ பப்ளிகேஷன் வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் உங்களுக்கு பரிசாக இருக்கிறது. புகாரில் வரக்கூடிய மூவாயிரத்தி பதினைந்தாவது செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட புனித போர்களில் ஒன்றில் பெண்ணொருத்தி கொல்லப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டாள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் கொல்வதை கண்டித்தார்கள். சரி, அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா?
போகலாம்
குர்ஆன் தர்ஜுமா கேள்வி அடுத்து
போகலாம் போயிடலாம்.
போயிடலாமா? ஓகே. முஹாஜிர்களிலேயே இஸ்லாத்தில் பிறந்த முதல் குழந்தை யார்? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
சி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி சொன்னீங்க? பின்னாடி யாரும் இருக்காங்களா பதிலுக்கு சொல்ல?
இல்லை இல்லை இல்லை
திரும்பி பார்க்குற அப்படியே தம்பி, ஆப்ஷன் கிடைக்குமா? நம்ம சொன்னது சரிதானா, இல்லை மாற்றிக்கலாமா அப்படின்னு யாரும் இல்லை பின்னாடி. சரி, ஓகே. அப்போ கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுங்க. கம்ப்யூட்டர் ஜி, தவறான பதில். அப்துல்லா இப்னு ஜுபைர். முஹாஜிர்களிலேயே இஸ்லாத்தில் பிறந்த முதல் குழந்தை அப்துல்லா பின் ஜுபைர் ஆவார்கள். புகாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது செய்தி. நிறைய ரொம்ப ஆர்வமாக பங்கெடுத்தீங்க. நம்ம இடையில கூட உங்களுக்கு ஓராண்டு சந்தாவோட நீங்கள் போகிறீங்களான்னு கேட்டோம், இல்லை தொடருவோம் நீங்கள். அடுத்து ரியாது சாலிகினோட போகிறீங்களான்னு கேட்டோம், தொடருவோம் நீங்கள். அடுத்து TNTJ பப்ளிகேஷன் கிஃப்ட்டு தரோம், இருந்தாலும் நாங்கள் கடைசி வரைக்கும் போட்டியில் இருந்து தான் செல்வோம் என்று கடைசி வரைக்கும் அவங்க முயற்சி செய்து போட்டியில் பங்களித்த உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த போட்டியாளர்கள் தென்காசி மாவட்டம் குட்டி அப்துல்லா ரஃபிக் ராஜா.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரஃபீக் ராஜா, தென்காசி மாவட்டம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல்லா, தென்காசி மாவட்டம்.
உள்ள போயிடுவோமா? தயாராக வந்திருக்கீங்க?
இன்ஷா அல்லாஹ்.
சரி, ரூல்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்களா? எல்லா ரூல்ஸும் தெரியும். உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை, நீ தூயவன், நான் அநியாயக்காரர்களில் ஆகிவிட்டேன் என்று பிரார்த்தனை செய்த நபி யார்? ஆப்ஷன் ஏ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஆப்ஷன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்.
ஆப்ஷன் ஏ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வியாக இருந்திருக்கின்ற ஒரு நிலையில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்து ஈஸியான கேள்வியாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஷா
பிரார்த்தனை செய்வோம். சரி, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சரியான பதில். யூனுஸ் நபியான மீனுடையவரையும் நினைவு கூர்வீராக. அவர் கோபமாக வெளியேறிய போது அவரை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டோம் என எண்ணிக்கொண்டார். உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை, நீ தூயவன், நான் அநியாயக்காரர்களை ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து பிரார்த்தித்தார். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் எண்பத்தி ஏழு. அடுத்த இரண்டாவது கேள்வி. இதுக்கு வந்து உங்களுக்கு சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தா, அதுக்குரிய பரிசு வென்றிருக்கிறீங்க. அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா?
இன்ஷா அல்லாஹ்.
சரி. நரகத்திற்கு எத்தனை வாசல்கள் இருப்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான்? ஏ ஆப்ஷன் பத்து, பி ஆப்ஷன் ஏழு, சி ஆப்ஷன் எட்டு, டி ஆப்ஷன் ஒன்பது.
ஏழு
ஏழு தானே.
ஆப்ஷன் பி ஏழு.
ஆப்ஷன் பி ஏழு. கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
எட்டு ஒம்பது பத்தெல்லாம் இல்லை,
ஏழு.
ஏழு தான் இன்ஷா
ஏழு தான். கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களா?
கன்ஃபார்ம்.
யோசிக்கிற மாதிரி தெரியுதே.
இல்லை
இல்லை, நூற்றுக்கு நூறு.
நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது கூட இல்லை, ஹண்ட்ரடு, நூற்றுக்கு நூறு.
இல்லை,
கம்ப்யூட்டர் ஜி ஏழு சரியான பதில். ரியாது சாலிஹின் நபிமொழி புத்தகம் உங்களுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. அதற்கு ஏழு வாசல்கள் உள்ளன. அவர்களில் ஒவ்வொரு வாசலுக்காகவும் பிரிக்கப்பட்ட ஒரு பகுதியினர் உள்ளனர். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து வசனம் நாற்பத்தி நான்கு. அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா?
கண்டிப்பாக
உங்களுக்கு இப்போ ரியாது சாலிஹின் இருக்கு கையில். ஆ, அடுத்த கொஸ்டின் போயிடணும்.
இல்லை போவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி.
சரி, ஓகே. ஷைத்தான்களின் சகோதரர்கள் என யாரை குறித்து குர்ஆன் கூறுகிறது? ஏ வட்டி வாங்குபவர், பி மது அருந்துபவர், சி விரயம் செய்வோர், டி தொழுகை விடுபவர்.
ஆப்ஷன் சி விரயம் செய்வோர்.
விரயம், விரயம் செய்பவர்.
விரயம் செய்வோர். ஆமாம், விரயம் செய்வோர்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா சைத்தானுடைய கூட்டாளிகள் என்று அல்லாஹ்.
சைத்தானுடைய கூட்டாளி அவங்க தான். வீண் விரயம் செய்கிறவங்க இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது.
ஆமா, கூட்டாளி உறுதியா இருக்கு.
அவங்க தான் சைத்தானுடைய கூட்டாளி. கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க. ஓகே. கம்ப்யூட்டர் ஜி விரயம் செய்பவர் சரியான பதில். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி ஏழில் வந்து வீண் விரயம் செய்வோர் சைத்தானின் சகோதரர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போ வந்து உங்களுக்கு TNTJ பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய ஒரு கிஃப்ட் ரெடியாக இருக்குது. ஓகேவா? அடுத்து போவோமா?
இன்ஷால்லா.
சரி.
ஷால்
மன்னர் கனவின் உண்மையான விளக்கத்தை கூறியதால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த பதவி என்ன? ஏ தானிய அதிகாரி, பி நாட்டின் பாதுகாப்பு அதிகாரி, சி தண்டனை நிறைவேற்றும் அதிகாரி, டி கருவூல அதிகாரி. தானிய அதிகாரியா கருவூல அதிகாரியா?
ஆப்ஷன் டி கருவூல அதிகாரி.
கருவூல அதிகாரி. கன்ஃபார்ம் தானா?
ஆ, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடுவோமா?
லாக் பண்ணி லாக் பண்ணிடலாம்.
ஆ, லாக் பண்ணிடலாம். பார்த்துங்க, பெரிய சைனா பூட்டுன்றதுனால ஈஸியாக திறந்துடலாம்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை, கருவூல அதிகாரி, கருவூல அதிகாரி.
லாக் பண்ணிடலாம். சரி, லாக் பண்ணிடுங்க. கம்ப்யூட்டர் ஜி கருவூல அதிகாரி சரியான பதிலை சொல்லி அல் குர்ஆன் அத்தியாயம் பன்னிரெண்டு வசனம் ஐம்பத்தி எட்டு. சரி, இப்போ அல் குர்ஆன் தமிழாக்கம் வாங்கிட்டீங்க கையில். இப்போ அடுத்தது ரெண்டாவது சுற்று உள்ள போவோமா?
ஆமாம் ஆமாம், இன்ஷால்லா
தென்காசி மாவட்டத்தில் பிரச்சாரம்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்.
இன்ஷால்லா அதிகமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ,
இப்போ கூட நாளைக்கு இன்ஷால்லா புளியங்குடியில் வந்து ஒரு பொதுக்கூட்டம், ஏகத்துவ பொதுக்கூட்டம் ஒன்று இருக்குது.
புளியங்குடியில் ஏகத்துவ பொதுக்கூட்டம்.
ஆமாம், ஏகத்துவ பொதுக்கூட்டம். அதே மாதிரி இந்த திருமறை குர்ஆன் பரிசளிப்பு நிகழ்ச்சி இருக்குது.
மாஷா அல்லாஹ். ஆ
வினாடி இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி வச்சு அது வந்து இஸ்லாம் அல்லாத எல்லாருக்குமே பொதுவாக எல்லாருக்குமே வந்து கேள்வி பதில் சொல்லி அது அதுக்குண்டான பரிசளிப்பு நிகழ்ச்சியும் அதோடு சேர்ந்து நடக்குது.
ம் சரி, சேர்ந்த நாள் ஹலோ.
கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதியிருக்காங்க.
ஆ
அதுக்கப்புறம் கட்டுரை போட்டி வச்சோம், மானிடம் கேட்ட இஸ்லாம் அப்படின்னு சொல்லி, மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் இஸ்லாம் அப்படின்னு சொல்லி.
ஆ சரி. ஆ
அதில் ஒரு சகோதரர் வந்து அனைத்து இந்த இஸ்லாம் அல்லாத சகோதரர்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க.
நிறைய பேர் எழுதியிருக்காங்க.
நிறைய பேர்
எவ்வளோ பேர் கட்டுரை எழுதியிருப்பாங்க?
முந்நூற்றி ஐம்பத்தேழு பேர் எழுதியிருக்காங்க.
முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு நான் முஸ்லீம்கள் கட்டுரை எழுதியிருக்காங்க.
இல்லை இல்லை மொத்தமாக எழுதியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், தேர்ந்தெடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
சரி சரி. அப்போ இப்போ இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி ஆரம்பமாகுது. இது கொஞ்சம் நல்ல டஃப்பான கேள்விகளாக இருக்கும்.
இன்ஷா
ஏழை ஈஸியாக இருந்தது மாதிரி இருக்காது. தொடருவோமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா
சரி. குர்ஆனை மனனம் செய்த அறிஞர்கள் எந்த போரில் அதிகமாக கொல்லப்பட்டார்கள்? ஏ உஹதி போர், பி யமாமா போர், சி மக்கா வெற்றி, டி தாருல் ரிகாவு போர்.
பின்னாடி பின்னாடி
ஆப்ஷன் பி யமாமா போர்.
ஆப்ஷன் பி யமாமா போர். ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்கிறீங்களா?
யமாமா போகிறோம்.
யமாமா முடிவாக தான் இருக்கீங்க ரெண்டு பேர், முடிவு பண்ணி சொன்னது தான்.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தலை, ரெண்டு பேரும் முடிவு பண்ணி யமாமா போருன்றீங்க.
இந்த
ஆ ஓகே தானா?
ஓகே,
கம்ப்யூட்டர் ஜி ரெண்டு ஆப்ஷனில் யமாமா போர் சரியான பதில். புகாரியில் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒம்போதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. இப்போ வந்து நீங்கள் ரெண்டாவது சுற்றுல ஆயிரம் ரூபாய்க்கான காசோலையை பரிசாக வாங்கியிருக்கீங்க. இப்போ அடுத்த கொஸ்டின், அசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய தோற்றத்திற்கு ஒத்திருந்தார்கள்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா.
பையன்
நான் லாக் பண்ணிக்கிறேன்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டியா?
போயிடு. இல்லை, லாக் பண்ணுங்க, க்யூட்டாக இருக்கு.
லாக் பண்ணிக்கிறேன்.
கியூட் ஆயிடுறீங்களா?
ஆமாம்
அப்படியா?
ஆமாம்,
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலையா?
வேண்டாம்,
ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பயன்படுத்தினா அடுத்து விட மாட்டீங்க அப்படின்ட்டா?
போதும்,
போதுமா? சரி, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு பார்ப்போமா?
வேண்டாம்.
வேண்டாம். ஆயிரம் ரூபாய்க்கான காசோலை தான் பரிசாக வாங்குறீங்க. ஆ சரி, இதற்குரிய சரி
ஃபாத்திமா ரலி.
ஃபாத்திமா.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள ஒத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அசன் வந்து யாருன்னு தெரியும் தானே? தோலில் தூக்கி போட்டு வளர்த்து. சரி, உஷாராக தப்பிச்சிட்டீங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாங்கியிருந்தால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருக்கலாம். சரி, அல்லாஹ் உங்களுக்கு அருள் பண்ணிட்டேன். ஆயிரம் ரூபாய் காசோலைகளை பரிசை sollungal vellungal நிகழ்ச்சியில் ஆயிரம் ரூபாய் காசோலையை குட்டி அப்துல்லா ரஃபிக் ராஜா தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் பெறுகிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பல்வேறு சேவை நிறுவனங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்த சேவை நிறுவனங்கள் அனைத்தும் மக்களிடத்திலே நன்கொடைகள் பெற்று நடத்தப்படுகின்றது. உங்களுடைய ஜக்காத் தொகையையும் நன்கொடையையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தக்கூடிய முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், ஆண்கள் dawha சென்டர், பெண்கள் dawha சென்டர், ஆண்கள் கல்லூரி, பெண்கள் கல்லூரி, இஸ்லாமிய மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஹிப்லு மதர்சா, எம்ஐஎஸ்சி கல்லூரிக்கு உங்களுடைய ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை இந்த ரமலான் மாதத்தில் தாராளமாக வாரி வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
الله أكبر الله أكبر.